எல்லோரும் கருத்து வேறுபட படாமல் ஒன்றுபட்ட ஒரு விடயம் இருக்கும் என்று சொன்னால் அது இந்த mawth, மரணம் என்று சொல்லக்கூடிய இந்த விடயம். இதில் யாரும் கருத்து வேறுபாடு படவில்லை. எல்லோரும் என்றைக்காவது ஒரு நாள் நான் மரணிப்பேன் என்பதை ஏற்றுத்தான் இருக்கிறார்கள். அது இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நாஸ்திகனாக இருக்கலாம், கபருடைய மரணத்துக்கு பின்னால் கபருடைய வாழ்க்கை என்று ஒன்றில்லை, மறுமை என்று ஒன்று இல்லை என்று சொல்லக்கூடியவர்களும் கூட மரணம் என்று ஒன்று இல்லை என்று சொல்லவும் இல்லை, அதற்கெதிராக கருத்துக்கள் தெரிவிக்கவும் இல்லை. உலகத்தில் வாழக்கூடிய எல்லோரும் மரணத்தை யதார்த்தமாக கண்டுகொண்டிருப்பதனால் அதை எல்லோரும் ஏற்றிருக்கின்றார்கள். திருமறை குர்ஆன் அதை இன்னமும் எமக்கு பலமாக சொல்லித் தருகிறது. அல்லாஹு தஆலா பல இடங்களில் மௌத்தை பற்றி எமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் mawth, ஒவ்வொரு ஆன்மாவும் உயிருள்ள ஒவ்வொன்றும் மரணத்தை சுவைத்தே தீரும் அப்படி என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். எனவே மரணம் என்பது உறுதியானது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உங்களுக்கு யகீன் வருகின்ற வரைக்கும், யகீன் என்றால் அந்த உறுதியான அந்த நிலை வருகின்ற வரைக்கும், அந்த mawth வருகின்ற வரைக்கும் நீங்கள் அல்லாஹுவை வணங்கி வழிபடுங்கள் அப்படி என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, மரணம் என்பது நிச்சயமானது, அதை நாம் எல்லோரும் ஏற்றிருக்கின்றோம். அந்த மரணம் எப்படி நிச்சயமானதோ அதே போல அந்த மரணத்திற்கு sakarath என்கின்ற ஒரு நிலையும் நிச்சயமானது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய நல்ல மனிதர்களும் அந்த சக்கராத்தை அடைவார்கள், மோசமான மனிதர்களும் அந்த சக்கராத்துடைய நிலையை அடைந்துதான் இந்த உலகத்திலே மரணிப்பார்கள். வஜாஅத் சக்ரத்துல் மௌத்தி பில் ஹக், உண்மையாகவே சத்தியமாகவே சக்கராத்துல் mawth, மரணத்திற்கு அந்த sakarath என்கின்ற அந்த நிலை இருக்கிறது, அது வந்து விட்டது, அது உறுதியானது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ தஹீத், அந்த நிலையை விட்டு மனிதன் விரண்டோடுகிறான். ஆனால் அந்த நிலை சத்தியமானது, நிச்சயம் அந்த sakarath ஒவ்வொரு மௌத்துக்கும் வந்து சேரும் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே சொல்லி காட்டுகின்றான். நாம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு மனிதனாக வாழ்ந்தவர் எமது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் கூட இந்த உலகத்தில் அந்த நிலையை அடைந்தார்கள்.
இரண்டு மனிதர்கள் அடைகின்ற அந்த சக்கராத்துடைய அந்த நிலை, அந்த வேதனையை தனி ஒரு மனிதனாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைந்துதான் மரணித்தார்கள். அந்த நிலையிலே இருக்கின்ற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி sakarath, லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி sakarath. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. இன்ன லில் மௌத்தி sakarath, ஒவ்வொரு மௌத்துக்கும் sakarath என்ற ஒன்று இருக்கிறது, அது நிச்சயமானது என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சக்கராத்துடைய நிலைமையிலே இந்த சமுதாயத்துக்கு சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, மரணம் என்பது எப்படி நிச்சயமானதோ அதுபோல அந்த ஒவ்வொரு மரணத்திற்கும் sakarath என்கின்ற ஒரு நிலை நிச்சயமானது. நாம் மரணிப்பதற்கு முன்னால் அந்த நிலையை அடைந்துதான் நாங்கள் மரணிப்போம். சக்கராத்துடைய நிலை என்று சொன்னால் என்ன என்றால், அது வந்து ஒரு மயக்கமான ஒரு போதையான ஒரு நிலைதான் sakarath என்று சொல்றது. இந்த sakarath என்ற இந்த இந்த அரபு வார்த்தை இருக்கிறது, இது போதைக்கு சொல்லுவார்கள். அப்ப sakarath என்று சொன்னால் போதையானது, மயக்கமானது, செயலிழந்து விடக்கூடியது என்ற கருத்தை இதற்கு நாங்கள் சொல்லலாம். ஆரம்பத்தில் நபித்தோழர்கள் சாராயம் அருந்தி கொண்டிருக்கிற பொழுது அல்லாஹ் முதல் ஸ்டெப்பாக அந்த சாராயத்தை தொழுகைக்கு குடித்து விட்டு வர வேண்டாம் என்பதை அல்லாஹ் தடை செய்கிறான். லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கிற நிலையில் தொழுகைக்கு நெருங்க வேண்டாம் அப்படி என்று அல்லாஹு தஆலா அங்கே சொல்லி காட்டுகிறான். அப்ப அதோடு ஒட்டிய ஒரு வார்த்தை, அந்த சுகாராவுடைய ஒட்டிய ஒரு வார்த்தை தான் sakarath என்று சொல்றது. அப்ப sakarath என்பது ஒரு மயக்கமான, ஒரு தெளிவற்ற, ஒரு போதையான ஒரு நிலைதான் அந்த sakarath என்று சொல்றது. இப்ப அந்த போதையான நிலை என்ன என்று சொன்னால், இந்த உலகத்துக்கும் அந்த மனிதனுக்கும் இடையில இருக்கின்ற ஒரு போதையான ஒரு நிலை, ஒரு வேதனை அது. அந்த போதையான நிலையிலும் கூட மனிதன் மறுமையை நோக்கிய தெளிவோடு இருப்பான். நான் மரணிக்கப் போகின்றேன், நான் இறைவனிடத்திலே போக போகிறேன், எனக்கு இப்ப mawth வரப்போகிறது, மறுமை என்பது உண்மையானது, இந்த உலகம் பொய்யானது என்பதை அந்த சக்கராத்துடைய நிலையிலும் மனிதன் தெளிவாக புரிந்து கொள்வான். அப்ப அது என்ன மயக்கம்? அவனுக்கும் உலகத்துக்கும் இடையிலான ஒரு மயக்கம் அது.
அவன் அந்த sakarath உடைய நிலையில அவனுக்கு இந்த உலகம் பொய் என்பது விளங்கும். அந்த நேரத்தில் அவன் நிறைய இந்த உலகத்தில் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவான், பேச வேண்டும் என்று ஆசைப்படுவான், நிறைய விடயங்களை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று அந்த நிலையில அவன் ஆசைப்படுவான். ஆனால் அவனால் முடியாத ஒரு மயக்கமான நிலையில அவன் இருப்பான். அவனுடைய தொழிலை செட்டில் பண்ணணும்னு நினைப்பான், அவனோட குடும்பத்தை செட்டில் பண்ணணும்னு நினைப்பான், பிள்ளைகளுக்கு இதை இதெல்லாம் சொல்லிடணும்னு நினைப்பான், இன்னும் கொஞ்சம் தொழுதுடணும்னு நினைப்பான், இன்னும் கொஞ்சம் தௌபா செஞ்சிடணும்னு நினைப்பான். ஆனால் வாய் திறந்து பேச முடியாமல், எழும்ப முடியாமல், சிந்திக்க முடியாமல் இருக்கின்ற ஒரு மயக்கமான நிலையாகத்தான் அந்த sakarath உடைய நிலை இருக்கும். அந்த நேரத்தில் நான் இறைவனின் பக்கம் போக போகிறேன் என்கின்ற யதார்த்தத்தை அவன் உறுதியாக புரிந்து கொள்வான். இதுதான் sakarath உடைய நிலை என்பது. அந்த sakarath தினுடைய இறுதி கட்டம் எப்படி இருக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான செய்தியினூடாக எமக்கு தெளிவுபடுத்தினார்கள். நான் பின்னாடி அந்த செய்தியை சொல்லுகிறேன்.